தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மாதத்திற்கு முன்பு நாம் தமிழ் கட்சிக்குள்ள பேசப்பட்ட ஆடியோக்கள் சில ரிலீஸ் ஆச்சு இல்லையா? அது வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறிச்சு. தற்பொழுது வரைக்குமே வந்து சில சலசலப்புகளை ஏற்படுத்துவதற்கு முக்கிய காரணமாக கட்சிக்குள்ளேயா இருக்கட்டும், இல்லை வந்து இரு தரப்புகளுக்கு இடையா இருக்கட்டும், இது ஒரு மிகப்பெரிய காரணம் அமைஞ்சுதுங்க. யாராக இருந்தாலும் அந்த ஆடியோக்கள் ரிலீஸ் பண்ணது வந்து ரொம்பவே தவறான ஒரு செயல் அப்படிங்கிறது தான் உண்மை. அது யாராக இருக்கட்டும், கட்சிக்குள்ளேயா இருக்கட்டும், கட்சி விட்டு வெளியே இருந்தவர்களாக இருக்கட்டும், அது ரொம்பவே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல். அது யார் செய்திருந்தாலும் அது தவறு தவறு தான் அப்படிங்கிறது நம்ம முன்கூட்டியே தெரியப்படுத்துகிறோம். ஸோ இப்போ அந்த ஆடியோ மூலியமாக மிகப்பெரிய அளவு வந்து அதிர்வலை ஏற்படுத்திய ஒரு விஷயம் எது அப்படின்னா, அக்கா காளியம்மாள் அவர்களும் அதே போல் அண்ணன் சிவசங்கரன் அவர்கள் குறித்து வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதாக வெளிவந்த ஆடியோ தான். அது சில நபர்கள் அது ஏஐ அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே அது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது தான் அப்படிங்கிறது அவரே மேடையில் ஒரு இடத்துல சொல்லிடுறாரு. ஸோ அதற்கு பிற்பாடு பார்த்தோம் அப்படின்னா தற்பொழுதைய சூழல் கூட அண்ணன் ஹுமாயூன் போன்றவர்கள் வந்து அக்கா காளியம்மாள் அவர்கள் வந்து பாஜக பக்கம் போக அதிக வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி போவார் அப்படின்றதெல்லாம் குறித்து பேசியிருக்காரு அப்படிங்கிற ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. ஸோ இப்படி எதுவாக இருந்தாலும் அக்கா காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழருடைய மேடையில் ஏறி அது இல்லை, அதெல்லாம் போய் அப்படிங்கிறத உடைச்சி பேசிட்டாங்க. அவங்க மீண்டும் நாம் தமிழ் கட்சியுடைய மேடையில் ஏறின உடனே வந்து அத்தனை பேர் வாயுமே வந்து மூடப்பட்டது அப்படிங்கிறத பார்த்தோம். மறுபுறம் அதே போல அண்ணன் சிவசங்கரன் அவர்களும் பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நாட்களாகவே வந்து நாம் தமிழ் கட்சியில் வந்து பயணிச்சிட்டு இருக்கிற நபர், தமிழ் தேசிய கொள்கையை வந்து ஆரம்ப காலம் முதலே வந்து தொடர்ச்சியாக பேசிட்டு வந்த ஒரு நபருங்க. அவர் இன்று வரைக்குமே வந்து நாம் தமிழ் மேடையில் ஏன் ஏறலை, அவர் ஏன் நாம் தமிழ் கட்சி விட்டு போயிட்டாரா அப்படிங்கிற தொடர்ச்சியான பல கேள்விகள் வலம் வந்துட்டே இருந்தது. அதற்கு அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இன்றைய தினம் வந்து அண்ணன் பிரியகுமார் அவர்கள் அண்ணன் சிவசங்கர் அவரிடம் வந்து நேரடியாகவே வந்து இது மாதிரி பேசியிருக்கிறாங்க தொலைபேசியில் அப்படிங்கிறது தெரிய வந்ததுங்க. ஸோ அந்த தொலைபேசியில் பல தகவல் வந்து பகிரப்பட்டு இருந்தது. அதில் முதல் தகவலாக என்ன வந்திருக்கு அப்படின்னா, அதாவது நாம் தமிழ் கட்சியிலிருந்து சிவசங்கரன் அவர்கள் இது மாதிரி டிஎம்கே பக்கம் போறார், திமுக பக்கம் போகிறார் அப்படிங்கிற ஒரு தவறான செய்தியை வந்து நியூஸ் 24x7 channel வந்து பரப்பிட்டு இருந்தாங்க. அது பொய் அப்படிங்கிறது அவர் இன்றைய தினம் வந்து பேசியிருக்காரு. இல்லைங்க, அது மாதிரி நான் எங்கேயும் போகல, நான் வந்து நாம் தமிழ் கட்சியை கடைசி வரைக்கும் பயணிப்பேன். ஒருவேளை சில பிழைகளால் சில தவறுகளால் வந்து கட்சி விட்டு வெளியேற நேரிடுது அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்களும் வந்து வெளியே அனுப்பிட்டார் அப்படின்னாலேயோ ஒருபோதும் ஒரு இடத்துல கூட நான் நாம் தமிழ் கட்சியை எதிர்த்து பேச மாட்டேன். அதுவும் குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக நான் ஒரு இடத்துலையும் பேசிட மாட்டேன். எனக்கு கடைசி வரைக்கும் தமிழ் தேசிய பாதை தான் சரியாக இருக்கும். நான் கடைசி வரைக்கும் தமிழ் தேசிய பாதை தான் வந்து பயணிப்பேன் அப்படிங்கிறதுமே சொல்லியிருக்காரு. அதாவது கட்சிக்கே பல நபர்கள் அழைத்தார்களாம், அதாவது அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், பல பேர் ஆறுதல் சொல்ற மாதிரி வந்து தொடர்ச்சியாக கால் பண்ணி அழைச்சிட்டு இருந்தாங்களாம், இன்டர்வியூ எடுப்பதற்காக வந்து கால் பண்ணாங்களாம். ஸோ அனைத்தையுமே புறக்கணித்து விட்டு ஒரு மாதத்திற்கிட்ட அதற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு மொபைலை அமைதியாக தான் இருந்தாரே தவிர ஒரு இடத்துல கூட வந்து இவர் வந்து இதை வந்து சரியாக பயன்படுத்தணும்னு நினைச்சிருந்தா ஒன்று மற்ற கட்சிக்கு போயிட்டு அவர் வந்து சகல வசதிகளோடு வந்து வாழ்ந்திருக்கலாம், அவருக்கு எல்லா வசதியும் செய்து கொடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மற்ற கட்சிக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படி அனைத்தையுமே புறக்கணிச்சிட்டு எந்த இன்டர்வியூமே கொடுக்காம, ஏன்னா அவர்கள் வந்து சிண்டு முடிச்சு ஒரு வேலையை பயங்கரமாக பார்ப்பாங்க, உங்களுக்கே தெரியும் மீடியாக்களை பொறுத்தளவுக்கு. ஸோ அதையுமே புறக்கணிச்சிட்டு மற்ற கட்சிகளையுமே வந்து மாதிரி அழைப்பில் விடுத்தப்போ வந்து அமைதியாக காத்து தற்பொழுது சூழல் இந்த விடயத்தை பகிர்றாருங்க. அதாவது நாம் தமிழர் கட்சி மேடையில இருந்து ஏற சொன்னார்கள் அப்படின்னா தாராளமாக ஏறி பேசுவேன் அப்படிங்கிற மாதிரியும், சில முரண்பாடுகள் சில கசப்புகள் வந்தது அப்படின்னா, மனக்கசப்புகள் வந்தது அப்படின்னா தாராளமாக நான் வெளியிலும் வந்து தமிழ் தேசிய பாதையெல்லாம் வந்து கடைசி வரைக்கும் பயணிப்பேன். அப்போ கூட ஒரு இடத்த கூட நான் சீமான் அவர்களை வந்து குற்றச்சாட்டுற மாதிரி வந்து பேசிவிட மாட்டேன் அப்படிங்கிறது தெளிவாக பதிவு பண்ணியிருக்காரு மக்களே. இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.